விடியல் பயணம், காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை, புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன், தமிழ் புதல்வன், ஸ்டாலின் ஸ்டாலின். நோய் நொடி எல்லா தமிழருக்காக மக்களை தேடி மருத்துவம்.
மூதேவி விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து மூதேவிகளுக்கும் தேவிகளுக்கும் வணக்கங்கள். ஆக அருமை சகோதரர், எளிய சகோதரர், பாசமிகு சகோதரர், பாசமிகு சகோதரர், நேசமிகு சகோதரர், நேசமிகு சகோதரர், ஒன்று விட்ட சகோதரர், ரெண்டு விட்ட சகோதரர், மூணு விட்ட சகோதரர், பொந்தில் வேலாஜி அவர்களே. என்ன அது கூட்டமே இல்லை? 500 கோடி ரூபான்னு சொன்னீங்க, ஒருமே கூட்டத்தே காணும்.
தோ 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 வந்துட்டே இருக்காங்க தலைவரே, வந்துட்டே இருக்காங்க.
அமைச்சரே, அவங்கெல்லாம் என்ன அங்கே பண்ணுறாங்க? முப்பெரும் விழான்னு இப்படி பூர்கடிக்க வச்சுருவாங்க போல இருக்கு. என்னப்பா அவங்க சீட்டு கட்டு விளையாடிட்டு இருக்காங்க, நான் இங்கே பேசிகிட்டு இருக்கேன். உடன்பிறப்புகளே, 200 ரூபா வாங்கிட்டு இங்கே வந்து சீட்டு விளையாடக்கூடாது. நான் பேசுகிறத தான் கேட்கணும்.
லைட் அடிக்குதுண்ணா.
ஓ பொந்தில் பாலாஜி, நான் எல்லாரும் சார் அங்கே இங்கேயுமே எடுத்துகிட்டு போகிறாங்க, நிப்பாட்ட சொல்லி அவங்க. 200 ரூபா கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன்ற இப்படி இப்படியா இருப்பாங்க.
இல்லை இல்லை தலைவரே, 200 ரூபா பத்தல, 300 ரூபா வேணும்னு கேட்டாங்க. நான் ஒரு 100 ரூபா அடிச்சிட்டேன். தான்
அன்னைக்கு நான் ஒன்று இது பண்ணதுக்கு நீ என்னை இன்னைக்கு வச்சு செய்யறியா? கவனிச்சுக்கிறேன்யா பொந்தில் பாலாஜி.
தலைவரே. இல்லைன்னா உங்கள் பையன் உச வேணா கூட்டம் வந்துடலாமா தலைவரே? கூட்டம் தெரிக்கும்.
யோ பொந்தில் பாலாஜி, எப்பாடான்னு இருக்கல்ல நீ. ஆஹா ஆஹா பொந்தில் பாலாஜி, நீங்கள் பண்ணதெல்லாம் போதும். இனிமேல் முப்பெரும் விழா மூதேவி விழா எதுக்கும் வந்துடாதீங்க, கிளம்புங்க. ஆஹா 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 ஆஹா. மழை பெய்யுது, கவர் கூடிய ஸ்கிரிப்டை பொடி.
அனைவருக்கும் வணக்கம். இன்னொரு மூதேவி வாழ்வில் சந்திப்போம்.